Tamil வணக்கம். லிபியா நாட்டினுடைய இராணுவ தலைவர் முகமது அலி அகமட் அல் ஹடாட் விமான விபத்தில் மரணமடைந்திருப்பதாக அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. நேற்று மாலை ஆறு மணி பத்து நிமிடம் ஐரோப்பிய நேரத்திற்கு துருக்கியின் தலைநகர் அங்காராவில் இருந்து இவருடைய தனியார் விமானம் புறப்பட்டிருக்கின்றது. இவரோடு இணைந்து மேலும் நான்கு பேர் சென்றிருக்கின்றார்கள். இவர்களுக்கும் என்ன நடைபெற்றது என்று தெரியவில்லை. விமானம் புறப்பட்ட நாற்பத்தி இரண்டு நிமிடங்களில் தொடர்பற்று போயிருக்கின்றது. விமானி உடனடியாக தரை இறங்குவதற்கு அனுமதி கேட்டிருக்கின்றார். அந்த அனுமதி வழங்கப்பட்டது. பலத்த சத்தத்துடன் விமானம் வெடித்து சிதறி இருக்கின்றது. துருக்கியினுடைய ஹைமானா டிஸ்ட்ரிக்ட் ஹசிஹசாக் என்கின்ற நகரத்தை சுற்றி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இதன் உடைவுகள் சிதறி காணப்படுகின்றன. இந்த தகவலை லிபியாவினுடைய பிரதமர் அப்துல் ஹமீத் டெய்பாவும் உறுதி செய்திருக்கின்றார். இவருக்கு என்ன நடைபெற்றது? ஏற்கனவே லிபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோதலில் லிபிய அரசிற்கு எதிராக ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்ற அணி ஒன்று மோதிக்கொண்டிருக்கின்றது. இப்படியான முருகலான நிலையில் இவருடைய பாத்திரம் என்ன, அடுத்த கட்ட இவருடைய நகர்வு என்ன என்ற விடயங்களை சிந்திக்கின்ற பொழுது இது விபத்தா இல்லை விபத்து போல நடைபெற்ற சம்பவமா என்பதையெல்லாம் வரும் நாட்களே விடுவிப்பு செய்தல் வேண்டும். இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய விஞ்ஞான உடைவு, விஞ்ஞான கொள்கைகளினுடைய சரிவு அமெரிக்காவில் அறிமுகமாகி இருக்கின்றது என்று இன்று வெளியாகி இருக்கின்ற முக்கிய சர்வதேச விவகார கட்டுரையினுடைய தமிழாக்கம் இப்பொழுது இடம்பெறுகின்றது. விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை நாமே கண்டுபிடித்தோம் என்றும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளின் வழியில் செல்வதே சரியான முடிவு என்றும் இதுவரை கூறி வந்த அமெரிக்கா அந்த கண்டுபிடிப்புகளை எல்லாம் மூங்கிலை முறித்தறிந்தது போல முறித்தறிந்து இதுதான் சரியென்று பிற்போக்குவாதத்தனமான எரிபொருள் சக்தியை முன்னுக்கு கொண்டு வருவது ஏன் என்று இந்த கட்டுரை கேட்கின்றது. டென்மார்க்கினுடைய ஒஸ்ட்ரஸ் நோர்வே நிறுவனங்கள் அமெரிக்காவினுடைய கரையோர பகுதியில் அமைக்க இருந்த மின் காற்றலை திட்டங்களை சுழற்றி வீசிய டொனால்ட் ட்ரம்ப் அதை நிறுத்தி இருக்கின்றார். அதற்கு பதிலாக டீசல், ஆயில், எரிவாயு என்பன மிகச்சிறந்தவை என்று கூறியிருக்கின்றார். இதுவரை காலமும் கருதப்பட்ட விஞ்ஞான கருதுகோள்களை அமெரிக்கா பொய்யென முறித்து வீசுவதற்கு அப்படி என்ன நியாயப்பாடுகளை வைத்திருக்கின்றது? இயற்கையான பசுமை சக்தி உருவாக்கமே உலகத்தை காக்கும் ஒரே வழி என்ற கொள்கை அமெரிக்காவில் முறிந்திருக்கின்றது. இதுவரை காலமும் விஞ்ஞானம் கண்டறிந்த எச் I V AIDS நோய்களுக்கான மருந்து மகத்தான வெற்றி என்று கூறியது அமெரிக்கா தான். நோவா நோர்டிஸ்கினுடைய ஒசாம்பிக் என்கின்ற மாத்திரை நிறைகூடிய மனிதர்களின் நிறையை குறைக்க உதவுகின்றது என்று விஞ்ஞான ரீதியாக தங்கப்பதக்கம் வழங்கியதும் அங்குதான். இவை கடந்த கால வரலாறுகள். இவை வரலாறாகி இதுவும் கடந்து போகும் என்று கடந்து போய்விட ஆயில் நிலக்கரி எரிவாயு வரலாறு மறுபடியும் மீண்டெழுந்து வருகின்றது. நிலக்கரி தோல்வியடைய நீர் மின்சாரம் அந்த இடத்தை பிடித்தது. இதன் பின்னர் உலகம் கண்டறிந்த உண்மை, நிலக்கரி, பெட்ரோல், டீசல், எரிவாயு என்பனதான் புவியை வெப்பமாக்குவதில் முன்னணி வகிக்கின்றன என்றும் அதற்கு மாற்றீடு தேவை என்பதுதான் புவி வெப்பமாதலை தடுப்பதற்கான உலக மாநாடுகளாக இருக்கின்றன. எனவே இந்த வகையில் சூரிய ஒளி தகடுகள் மிக முக்கியமான விடயம் என்றும் அது பெரு வெடிப்பெடுக்கவும் ஆரம்பித்தது. சர்வதேச சக்தி வள நிறுவனம் ஐ ஏ இ இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சூரிய ஒளி மின்சாரம்தான் உலகத்தின் மிகப்பெரிய சக்தி வள தேவையை பூர்த்தி செய்யும் என்று கூறுகின்றது. இதுவே நிலக்கரி, எரிவாயு, காற்று, நீர் மின்சாரத்தை விட பெரிய மின்சக்தியாக அமையும் என்றும் தெரிவித்தது. சூரிய ஒளி மின்சாரத்தில் இன்று சீனா மிக பெரும் சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்றது. ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இது பற்றி பேசிக்கொண்டிருக்க சீனா மௌனமாக இவர்களையெல்லாம் முந்தி சென்று விட்டது. இதுதான் இவர்களுக்கு காற்றலை மின்சாரத்தின் மீது வெறுப்பு வர முக்கியமான காரணமாக இருக்கின்றது. இன்று உலக அளவில் சூரிய ஒளி தகடுகளினுடைய விற்பனையில் சீனா எண்பது வீதத்தை பிடித்திருக்கின்றது. எழுபது வீதம் காற்றாடி மின்சாரத்தில் முன்னணி வகிக்கின்றது. எழுபது வீதம் லித்தியம் பேட்டரியில் முக்கியம் பெற்றிருக்கின்றது. இதனால் சீனாவினுடைய எதிர்பாராத இந்த முன்னேற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கரியமில வாயு கழிவில் சீனா முதலாவது இடத்திலிருந்து பின்வாங்கி முன்னேறி இருக்கின்றது. ஆனால் சீனாவினுடைய உற்பத்தி பெருவெடிப்படுத்த காரணத்தினால் பசுமை மின்சார சக்தியை உருவாக்குவதற்கான கருவிகள் அடிமாட்டு விலையில் மிக மலிவாக உலக சந்தைக்கு வந்தன. இதனுடைய வரவு முன்னர் மிக இலகுவான முறையில் நிலத்திலிருந்து கிடைக்கின்ற இயற்கை வளங்களை விற்பனை செய்து பெருவருமானம் பெற்று வந்த அமெரிக்கா, ஐரோப்பா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு இந்த உற்பத்திகள் பலத்த அடியாக அமைந்ததும் உண்மைதான். இப்படி மலிவு விலையில் மின்சாரத்தை உருவாக்குவது காலநிலையை நேசிப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியே. ஆனால் காலநிலை விஞ்ஞானியாகிய அமெரிக்காவை சேர்ந்த ஜேம் கன்சன் கூறுகின்ற பொழுது புவி வெப்ப உயர்வை ஒன்று தசம் ஏழு பாகைக்கு வல்லரசுகளை கூட்டப் போகின்றன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்த இடத்திற்கு அவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள் என்றும் கூறுகின்றது. எனவே பசுமை சக்தியில் கவனம் எடுக்க வேண்டும் என்று அவர் கூறினாலும் இன்றைய டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அதை கேட்க தயாரில்லை. டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு எதிராக நிற்கின்றார். நிலக்கரி, ஆயில், எரிவாயு என்பன மிக முக்கியமானது என்று அவர் கூறுகின்றார். இதற்கு காரணம் என்ன? காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் மாநாடுகள் எல்லாம் ஓர் ஏமாற்று நாடகம் என்று அவர் கூறுகின்றார். காற்றலை மின்சாரம் என்பது விலை கூடியது, அதை அமைப்பது அதைவிட செலவு கூடியது என்று கூறுகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் பெரும் பெரும் ஆயில் நிறுவனங்களை வைத்திருக்கின்றார்கள். ஆயில் அகழ்வதும் தேர்தலுக்கு முதலீடு செய்வதும் இவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. இந்த புதிய வரவுகள் இவர்களுக்கு எதிராக அமையும். இன்று பெருந்தொகையான எரிவாயு ஆயில் என்பவற்றினுடைய சுரங்கமாக இருக்கின்ற ரஷ்யாவிற்கு இது நஷ்டமாக அமையும். ஆகவேதான் இவற்றினுடைய வரவை தடுப்பதற்கு இவர்கள் முயற்சி எடுக்கின்றார்களா என்பதை சொல்ல முடியாமல் தவிக்கின்றது அந்த கட்டுரை. அமெரிக்காவினுடைய கருத்து, இவ்வாறான காற்றலை மின்சாரங்கள் டிராடரை குழப்பும், அது ஒரு பிரச்சனை. ஆளில்லா விமானங்களை திசை மாற்றும், அது ஒரு பிரச்சனை. நள்ளிரவில் சத்தம் பெரும் பிரச்சனை என்று கூறுகின்றார்கள். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கான சிறப்பு கருவி ஒன்றை டென்மார்க் கண்டுபிடித்திருக்கின்றது. காற்றலை மின்சார கருவிகளில் இவற்றை பூட்டி விடுவோமாக இருந்தால் இந்த சிக்கல் தீரும் என்று கூறுகின்றது. ஆனால் அதை டொனால்ட் ட்ரம்பின் கம்பெனி திரும்பி பார்க்கவும் தயார் இல்லை. பசுமை சக்தியால் மின்சார உற்பத்தியை டொனால்ட் ட்ரம்ப் தடுத்தாலும் சீனா மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. நாளை சீனாவின் இடத்தை அமெரிக்கா பிடிக்க முடியாமல் போய்விடும். இன்று பிடிக்க முடியாத நிலையில் தான் பழைய எரிபொருள் சக்திகளே முக்கியம் என்ற இடத்தை நோக்கி அமெரிக்கா பின்வாங்கி இருக்கின்றது. தன்னுடைய கையில் எது லாபமாக இருக்கின்றதோ அதுவே சிறந்தது என்று பேசுகின்றார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. இது போலத்தான் இலங்கையின் வடபகுதி யாழ்ப்பாணத்திற்கு முதல் முதலாக ரயில் வண்டி வந்த பொழுது அதன் மீது பல இடங்களில் தொடர்ந்து கல்வீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தன. இதற்கு காரணம்தான் என்ன? ஒரே ஒரு காரணம், ஏற்றத்தாழ்வான சமுதாயம் கொண்ட யாழ்ப்பாணத்தில் எல்லோரும் ஒன்றாக இருக்கின்ற ரயில் வண்டி வேண்டாம் என்று கல்லறியப்பட்டதாக வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த கல்லறிகள் எல்லாம் முடிந்துவிட்டன. இப்பொழுது யாழ்தேவி ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. இதுபோலத்தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலையும். இன்று அவர் கல்லறிந்தாலும் கூட யாழ்தேவி ஓடத்தான் போகின்றது. இதுதான் இந்த செய்தி தருகின்ற கருத்தாகும். இந்த கட்டுரையில் சொல்லப்படாத சில செய்திகள். முதலாவது, பழமை சக்தி வளங்களை இழந்து விடுவோமாக இருந்தால் இன்றைய முதலாளித்துவம் தன்னுடைய முதன்மையை தானாக இழந்துவிடும் என்கின்ற அபாயம் இருக்கின்றது. இரண்டாவது, புதிய சக்தி வள போட்டியில் இனிமேல் அவர்களினால் சீனாவை வெல்ல முடியாத நிலையில் அந்த போட்டியிலிருந்து அவர்கள் விலகிக் கொள்கின்றார்கள். மூன்றாவதாக, ஏற்கனவே முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய உற்பத்திகளிலேயே நாட்டம் செலுத்துவது சரியானது என்று கூறுகின்றார்கள். இதுதான் அவர்களுடைய பிரச்சனை. பூமி என்ன ஆக போகின்றது, நாமே ஒன்றும் இல்லாமல் போகின்ற பொழுது பூமி என்ன ஆனால் நமக்கென்ன என்ற ஒரு கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.
Merry Christmas, Merry Christmas, பாலன் பிறந்த நாள். Merry Christmas, Merry Christmas, இயேசு பிறந்த நாள்.